கம்முன்னு இருப்பேன், கும்முன்னு இருக்கிற இடத்துல கும்முன்னு இருப்பேன். திரு விஜய் அவங்க கேளுங்க, ஐயா கம்முன்னு இருங்க, கும்முன்னு இருங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய் சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார்.
கம்முன்னு இருக்கிறதும் கும்முன்னு இருக்கிறதும் எப்படியாவது இருந்துட்டு போங்க. கம்முன்னு இருந்தா அரசியல் களத்துல நல்லா இருக்காது. வாங்க நேரா மோதி பார்க்கலாம், ஒன்னா மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிர்ப்பாகவும் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா விஜய் அழைக்கிறாரு. நீங்க இப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் தலைவரா எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெருத்த கேள்வி அப்படிங்கிறதையும் கேட்கிறாரு. ரொம்ப நாட்களுக்கு அப்புறமா அவருடைய பிரஸ் மீட் அண்ட் அவருடைய ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறதும் வேற லெவல்ல இருந்துச்சு. சோ அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய சந்தோஷமான ஒரு தருணமா தான் நேத்து அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற இந்த இஷ்யூ யாரும் அசால்ட்டா மறந்துட முடியாது. அண்ட் சீரியஸ்லி இப்ப வரைக்கும் அந்த கேஸ் அப்படிங்கிறது பியாண்ட் நம்ம நடக்கிறத விட வேற மாதிரி ஒரு சீரியஸான இஷ்யூஸை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ இதற்கான தீர்ப்பு என்னவாக இருக்கும்? நீங்க வந்துட்டு ரொம்ப சனாதானம் அந்த இது இது அது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய என்ன வேணா திமுக கட்சி பேசலாம். ஆனா நீங்க சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு பெரிய தூணா நாங்க இருக்கிறவங்க உங்களுக்கு அரவணைக்கா அப்படின்னு சொல்லி நேருக்கு நேர் நிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி பெரும்பான்மையினருக்கு நீங்க நிக்கிறீங்களா? உங்களுடைய வீட்டு பெண்கள் மட்டும் கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க இருக்காங்கன்னு மறைமுகமா சொல்லும் நீங்க நேர்மையா தைரியமா உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு ஏன் எப்பயுமே சொல்றது இல்ல? இந்த திமுக ஆட்சி வருது நடக்குது அப்படின்னா இது ஒரு பெரிய பஞ்சாயத்தா போகுது. அதிமுக ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன், இங்க இந்த அளவுக்கு ரொம்ப இழிவா ஹிந்துயிஸ் எல்லாம் நடத்துறாங்களா, இல்ல இந்த கோவில்ல போய் தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு அறநிலையத்துறை வந்து கட்டுப்பாடு போடுதுன்னா எங்க இருக்கு நம்மளுடைய சமூகம்? நம்ம எப்படி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பாதை வந்து நம்மளும் யோசிக்கணும். அண்ணாமலை நிறைய குறிப்பிட்டிருக்காரு, எல்லாத்த பத்தியும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. ஸ்டார்டிங் பாயிண்ட் தீபத்தூண் அப்படிங்கிறதே ஒரு பஞ்சாயத்தா, பெரிய பெரிய பஞ்சாயத்தா தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் என்ன சொல்றாங்க, இது வந்து பிரிட்டிஷ்காரர்கள் வச்ச மைல் கல்லு அப்படிங்கிறாங்க. யார் இதை முக்கியமா பதிவு பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்த கனிமொழி அக்கா எம்பியா இருக்கக்கூடிய இவர்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து மைல் கல்லு பிரிட்டிஷ்காரங்க வச்சாங்க அப்படின்னு புதுசா ஒரு உருட்டு அப்படிங்கிறது உருட்டப்படுது. இதுவே இதுக்கு முன்னாடி அமர்வுகள் அப்படின்னு நடந்துச்சுல, அங்கெல்லாம் நீங்க சொல்லியிருந்திருக்கலாம்ல, என்ன புதுசு புதுசா, சரி இதை கூட விடுங்க, இது வந்து அந்த மைல்கல் மேட்ரு. அடுத்ததான் அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இது வந்து ஒரு காலத்துல அங்க நிறைய சமண முனிவர்கள்லாம் தங்கியிருந்தாங்க. ராத்திரி நேரத்துல அவங்க நிறைய எழுதுவாங்க, படிப்பாங்க. வந்து தூக்கம் வரும்போது இது மலைப்பகுதி அப்படிங்கிறதுனால மிருகங்கள் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க வசிச்சாங்க அப்படிங்கிறதுனால அங்க வந்து தீபம் ஏத்திக்கிறதுக்காக கொஞ்சம் மேல ஏத்தணும் அப்படின்னா அங்க இருக்கிற நபர்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அங்க வந்து தீபம் ஏத்திக்கிறதுக்காக வச்சிருந்தாங்களே தவிர இது வந்து ஏத்தணும், அந்த தீபத்தூண் தான் இது, இங்க வந்து நம்ம தீபம் வந்து சாமிக்காக ஏத்தணும் மக்கள் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு புதுசா இன்னொரு உருட்டு. ஆஹா அப்படின்னு அந்த வடிவேலு ஒரு படத்துல கேட்பாருல்ல, அந்த காமெடி மாதிரி நம்மளும் இப்படி வச்சுக்கிட்டு ஆ ஆஹா அப்படின்னு கேட்டுட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தது புதுவிதமான ஒரு உருட்டு உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் மூன்றாவதா என்ன சொல்றாங்க தெரியுமா? யோசிக்கவே முடியல. வக்ஃப் போர்டு இருக்காங்க இல்லையா, அவங்க வராங்க. இந்த தூணே வந்து தர்காவுக்கு தான் சொந்தம், யாரு நீங்களா, என்ன பிரிட்டிஷ்காரங்கன்றீங்க, ஒரு பக்கம் வந்து மயில் கல்லுங்கிறீங்க, இன்னொரு பக்கம் நீங்க பாட்டுக்கு வந்து சமண முனிவர்கள் இருந்தாங்க ராத்திரி தங்கினாங்க. No, this is only for dargah அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு குண்டு அப்படிங்கிறத இறக்கிருக்காங்க. இதை பேசும் பொருள் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு ஹிந்துயிசம், எல்லாருக்குமே அங்க தீபம் ஏத்தணும் ஏத்தக்கூடாது அப்படிங்கிற ஒண்ணு இருக்குல்ல, ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அவங்க அந்த தீர்ப்பை ஃபேவரிசமா கொடுத்ததுக்கு அப்புறம் இது எல்லாருடைய அடையாளமா இருக்கும் பட்சத்துல நீங்க ஒரு நாள் என்ன ஆயிட போகுது, ஒரு நாள் எல்லாருக்காகவும் ஒரு நாள் ஏத்துறதுல அப்படி என்ன நடந்துரும்? ஆக்சுவலி அங்க இருக்கிற நபர்களுக்கே அது பிரச்சனை கிடையாது. அங்க இருக்கிற நம்ம கூட உடன்பிறப்பா, நம்ம கூட இருக்கிற சகோதர சகோதரிகளா எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. ஈவன் அவங்களுக்குமே இருக்கும். இப்ப நம்ம கூட இருக்கிற முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸை நீங்க கேளுங்க, தேவையில்லாம எதுக்கு இவ்வளோ, இதை எதுக்கு இவ்வளோ அரசியல் ஆக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியுதா? கூட இருக்கிற நபர்களே நீங்க கேட்டு பாருங்களேன், இருக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கிறவங்க கேட்டு நீங்க கேளுங்க, எல்லாருக்கும் அதே மனநிலை தான் இருக்குமா அப்படின்னு தெரியாது. இப்ப ஹிந்துயிசா இருக்கிற நம்மளுக்கு எப்படி தோணுது, அங்க ஒரு நாள் ஏத்துனா என்ன அப்படின்னு தோணுது. இதே ஹிந்துவா இருக்கிற நம்ம முதலமைச்சர் அவர்களும் அவங்க குடும்பங்களும் அண்ட் அவங்க சுத்தி இருக்கிறவங்களும் அதை சார்ந்த திமுகவினருக்கும் மனசு வரல, அவங்க வேற மாதிரி ஒண்ணு தோணுதுல்ல, அவங்களுக்கு மட்டும் டிஃப்ரெண்டா தோணுதுல்ல. இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும், ஒரு பஞ்சாயத்து ஆயிடும், பாஜகவினர் அதை எடுத்துக்கிறாங்க கையில. சரி, இது வந்து ஏத்தணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் மறுத்த காரணத்தினால மட்டும்தான் பாஜக உள்ள வந்தாங்க. இல்லைன்னா அவங்களுக்கும் எதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒண்ணு சொல்றாங்க, ஒரு தீர்ப்புன்னு வர வர கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது ஏன் மதிக்கல? அப்ப ஹிந்துயிஸ் வந்து உங்களுக்கு முக்கியம் கிடையாது, அவர்கள் முக்கியம் ஆயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஒண்ணு வந்ததுக்கு அப்புறம் நாங்க நிக்கிறோம் துணைக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து களத்துல குதிக்கிறாங்க. சோ ஆப்வியஸா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படிங்கிறது இந்த இஷ்யூ அரசியல் இஷ்யூவா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆள் ஆளுக்கு அரசியல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல யாரும் சிக்கி பொழைச்சி நசுங்கி வெளியே வர வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய ஆழ்ந்த வேண்டுகோள். என்ன காரணம்னா, இது வந்து உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்டிவா காமிக்கிறதுக்காக திமுகவினுடைய ஒரு பெரிய திட்டமாகவும் இது இருக்கலாம். நான் உங்களுக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உங்களுக்கு நாங்களும் நிக்கிறோம்னு பிஜேபி ஒரு சைடு நின்னாலும் மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து விமர்சனம் கொடுக்குறாங்களா, அந்த அளவுக்கு பெரிய அளவுல கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது ஏன் நீங்க கொடுக்கல? நீங்க சிறுபான்மையினருக்காக சப்போர்ட் பண்ற ஆள் தானே. விஜய பார்த்தா அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு, நீங்க பண்ற ஆள் தானே. இதே பாண்டிச்சேரியில நீங்க ஒரு சிறுபான்மையினருக்காக நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, அவர் ஏன் நீங்க அமைச்சராக்கலன்ற கேள்வியை கேட்டிருக்கீங்க. அப்போ சிறுபான்மையினர் பக்கம் நிக்கிற நீங்க பெரும்பான்மையினருக்கு நிக்க மாட்டீங்களா? இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கிறது என்ன? நீங்க ஒரு சோசியல் அப்படின்னு சொல்லி நீங்க இது உள்ள வந்துட்டீங்க. நான் வந்து சோசியல் தான் பண்ண போறேன், எல்லாருக்குமே வந்துட்டு சமத்துவம் சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்துட்டீங்க. ஆனா வந்து என்ன பிரயோஜனம்? இருக்கிற ஏதாவது ஒரு செலக்டிவான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு குற்றமோ இல்ல ஏதாச்சும் ஒரு பெரும் பேசும் பொருளா மாறுற அந்த சம்பவத்துக்கு மட்டும் நான் அட்ரஸ் பண்ணி பதில் கொடுப்பேன், மீதிக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டேன்னா எப்படிங்கிற கேள்வியை தான் அண்ணாமலை அழுத்தம் திருத்தமா வைக்கிறாரு.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிறது ஆதி காலத்துல இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிற ஒரு பழமொழி இல்லையா? எங்கெல்லாம் மலை இருக்கோ அங்கெல்லாம் வந்துட்டு நம்ம முருகப்பெருமானை பாக்குறோம், தரிசனம் பண்றோம், வழிபடுறோம், இது எல்லாமே இருக்கு. ஆறுபடை வீடு அப்படிங்கிறதும் அப்படிதான். அதை பாத்திர முடியாதா, ஒன்னா ஒரே நாள்ல பாத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராவல்ஸ் எல்லாம் கூட அவ்வளவு அழகா கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு வருமானம், மக்களுக்கு அதை பார்த்த ஒரு சந்தோஷம் அப்படின்னு இன்றைய வரைக்கும் ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயமா அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் வந்து ரொம்ப ஆழ்ந்த நம்பிக்கையோட இருக்காங்க. கோவிலுக்கு நீ போகாத, குளத்துக்கு நீ போகாதன்னு சொன்னா யாராவது கேட்பாங்களா? இந்த கோவில் அப்படிங்கறத கூட தாண்டிடுங்க. இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் நீங்க வந்து தர்காக்கு போக கூடாது, நீ வந்துட்டு தேவாலயத்துக்கு போக கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்த முடியுமா? அவங்க அவங்களுடைய நம்பிக்கை, அது அவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ. இப்ப ஹிந்துவிசம் நிறைய பேர் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சுத்தலையா? உங்களுக்கு புரியுதா? அதுலயே சாமி சாமி சாமின்னு விழுந்து விழுந்து கும்பிடுறவங்களை நம்ம பார்க்கலையா? எல்லாரும் எல்லாத்தையும் சார்ந்தவர்கள் இருக்காங்க. இது நல்லது, இது நீங்க ஏத்துங்கன்னு ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னா அது என்ன பெருசா ஒரு பிளாஸ்ட் நடந்துற போது அப்படிங்கிறது தான் நீதிமன்றமும் இப்ப முன்வைக்கிற ஒரு கேள்வியா இருக்கு. இங்க என்னங்க பிரச்சனை வந்துட போகுது, அந்த ஒரு நாள்ல என்ன அப்படி மத கலவரம் வந்துட போகுது, என்னங்க பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி தான் கேக்குறாங்க. இதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் வகை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். சோ அண்ணாமலை சொல்றதும் என்னன்னா, கம்முன்னு இங்க நீங்க அரசியல் களத்துல இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த திமுக ஆட்சியை தூரம் தள்ளணும் அப்படின்னு நம்ம பிளான் பண்றோமா நினைக்கிறோமா, அதுக்கு நீங்க களத்துல வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா எதிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்றாரு. நீங்க வாங்க பேசுங்க அப்படிங்கறத தப்பா ஒன்றும் பேசிடல, ஆனா கம்முன்லாம் இருக்கக்கூடாது இந்த அரசியல் களத்துல அப்படின்னு சொல்றாரு. ஹிந்துஸினுடைய ப்ராப்ளம் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலையா, நீங்க இதுக்கெல்லாம் வந்து பேச மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு உரத்த குரலும் இருக்கு. இது கூட திமுகவினுடைய அரசாங்கம் இவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை அதிக அளவுல பேசும் பொருளா மாற்றி இருக்கு அப்படின்னா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல திருத்தணி இருக்கு இல்லையா, இந்த மாவட்டத்துல ஒரு அரசு பள்ளியில அந்த நிழல்ல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கான். அந்த சுவர் அப்படியே வந்து குழந்தை மேல விழுந்திருக்கு. 7வது தான் படிக்கிறான், ஒரு சின்ன பையன், குட்டி பையன். அழகா சாப்பாடெல்லாம் கொடுத்து அம்மா அழகா வீட்டுல இருந்து அவனை அமுச்சு வச்சு சாயங்காலம் வீட்டுக்கு வருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு தாய் தந்தையா இருந்திருப்பாங்க இல்லையா? இங்க இது நடக்கல அப்படிங்கும் போது அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும்? ஈவன் நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல இருக்கிற ஈவன் உங்க வீட்டுல இருக்கிற ஒரு குழந்தையோ இல்ல உங்களுடைய பசங்களோ இல்ல உங்க பேர பசங்களோ வெளியில விளையாடுறதுக்கு கூட நம்மளுக்கு பயமா இருக்கா இல்லையா? இந்த சுச்சுவேஷன்ல இந்த சூழ்நிலை எப்படி இருக்கு, என்ன என்ன எப்படி இருக்குமோ, கூட பழகுற பசங்க எப்படி இருப்பாங்களோ, இல்லைன்னா நம்ம நிறைய ஒரு பெண் பிள்ளையை அனுப்பணும்னா நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்றோம்னு தெரியும். சின்ன சின்ன இதுலயே ஹராஸ்மெண்ட் நடக்குது, எல்லாத்துக்கும் பயம். ஏன் நம்ம எல்லாத்தையும் பாக்குறோம்ல, அப்படிதானே வளர்றோம். ஐயோ இதுவா இருந்துருமோ, ஐயோ அந்த அங்க வேகமா வண்டி வந்துருமோ, ஐயோ வேற யாராவது கூட்டிட்டு போயிடுவாங்களோ, இல்லைன்னா செயின் இருக்கே அதை அறுத்துருவாங்களோ, என்னென்னவோ. ஒண்ணு கிடையாது, ஒன்னே ஒண்ணு கிடையாது. இவ்வளோ பிரச்சனையை தாண்டி ஸ்கூல் போறாங்கன்னா நம்ம நம்பி அனுப்புற இடம் அதுவா தான் இருக்கு. டு பி ஃப்ராங்க் இல்லையா? எங்க விளையாட போனாலும் கூட நான் வந்து அவங்க எங்க விளையாண்டாலும் எங்க போனாலும் நான் இல்லாம இருக்கவே இருக்காது. என்னுடைய பிரசன்ஸ் கன்ஃபார்மா என்னுடைய கிட்ஸ் கிட்ட இருக்கும், ஷார்ட் ஷார்ட்டா இருக்கும். அவங்கள தாண்டி நான் வேற எதுவுமே பண்ண மாட்டேன். அவங்கள வெளியில கூட்டிட்டு போறேன்னா என்னுடைய ஃபுல் அட்டென்ஷன் அவங்க மேல மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படிதான் இருக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். ஃப்ரீயா அப்போ இருந்த காலகட்டத்துல இருந்த மாதிரி என்னெல்லாம் விட்ட மாதிரி நானு என்னுடைய உடன்பிறப்புகள்லாம் போய் விளையாடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் அப்போ ஜாலியா இருந்தது. அப்போ பயம் கிடையாது, எங்க வேணா போய் விளையாண்டுட்டு வர முடியும். இன்னைக்கு காலகட்டம் அப்படி கிடையாது. அதுவும் நம்ம ஒரு சிட்டி சைட்ல இருக்கோம் அப்படிங்கிற போது அதெல்லாம் இன்னும் இன்னும் வந்து பயத்தை கொடுக்குது. இதை நான் ஏன் இவ்வளோ அளவுக்கு சொல்றேன்னா, நம்பி நம்ம ஸ்கூலுக்கு அனுப்புறோம், படிச்சுட்டு நல்லா வருவாங்கன்னு. அங்க ஒரு பெரிய இழப்பு, உயிர் போகிற அளவுக்கு ஒரு சம்பவம் அப்படின்னா ஒரு ஆஸ் அ பேரண்டா அக்செப்ட் பண்ண முடியாது, முடியல. இது வந்து திடீர்னு ஒண்ணு நடந்துச்சு, ஒரு பூகம்பம் வந்துருச்சு, அதுல டப்புன்னு வந்து நடந்துச்சு, ஒரு அதை யாராலையுமே தவிர்த்திருக்க முடியாதுன்னா போற போக்குல மனசு ஆறிடும், சரி ஓகே அப்படின்னு சொல்லி. பட் இது வந்து அது கிடையாது. ரொம்ப சமீபத்துல, ரொம்ப ரொம்ப சமீபத்துல கடந்த 4 வருட காலத்துல எக்கச்சக்கமா ஒரு 12-13 நியூஸ் கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தை தாக்கியதான் இருக்கு. இது கூட சங்கராபுரத்துல 3 குழந்தைகள் மேற்கூரை இடிந்து விழுந்து அவங்க இறந்திருக்காங்க அப்படிங்கிற சம்பவம் ரொம்ப ரொம்ப சமீபத்துல நம்ம பார்த்திருப்போம். இப்போ இந்த செவுரு சாஞ்சு ஒரு சிறுவன் இறந்திருக்கானா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு, அதை யாரு பார்க்கணும், யாரு ஆய்வு செய்யணும், அதிகாரிகள் இல்ல ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸோ இல்ல பிரின்சிபலோ பார்க்கணுமா இல்லையா? இது சாயிற மாதிரி இருக்கு, அவ்வளோ அவ்வளோ தெரியாம இருக்குமா? அந்த ஸ்கூல் ஃபுல்லா சுத்துறாங்க, ஒரு ஒரு கிளாஸ்க்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, கன்ஃபார்ம் இருப்பாங்க. பிடி சார்னு ஒருத்தர் இருப்பாரு, பிடி மேடம் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, பிரின்சிபல் என்னென்னவோ கிரேட்ல இருப்பாங்க. அது நல்லா இல்ல, அது ஆடுது, இது பிரச்சனை இல்ல, இதை உடனே மாத்தி கொடுங்க, இல்லையா உடைச்சிடுங்க, உடைச்சு கூட அகற்றிடுங்க, அது விழுதுல விழுன்னு தெரியுதுல, உடைச்சு அகற்றிட்டு திரும்ப புதுசா வந்து அவங்க செட் பண்ணட்டும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க வெயிட் பண்ணாம, இப்போ ஒரு உயிரே போயிடுச்சுல்ல, என்ன வந்து பண்ண முடியுமா? அந்த ஒரு உயிர் போகுதுன்னா அது வந்து அவங்களுடைய உயிர் மட்டும் கிடையாது, அது வந்து அவங்களை சார்ந்து இருக்காங்கல்ல, அவங்க சார்ந்து இருக்காங்கல்ல, அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய உயிரும் அதுக்கு சமம். அதை நினைச்சு எத்தனை நாள் அவங்க அழணும், எத்தனை நாள் ஃபீல் பண்ணணும், யோசிக்க முடியல இல்லைங்க. ஐயோ, அதெல்லாம் சுத்தமா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண கூட தெரியல. ஸோ இது அசால்ட்டா ஏன் இருக்கணும்? கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு நான் படிச்சு படிச்சு சொன்னனே அப்படின்னு, இதெல்லாம் கண்டிஷன்ஸ்குள்ள வராதா? வராதா? இதுதாங்க எல்லாருமே கேக்குறாங்க, எல்லாருமே கேக்குறாங்க. ஏன்னா இது கூட வாங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்பில் மகேஷ் வந்து அப்போ அன்னைக்கு அழுதாருல்ல, இன்னைக்கு வந்து இந்த ஸ்கூல்ல நடந்த மாதிரி திரும்ப நிறைய ஸ்கூல்ஸ் நல்லா இருக்கு, நிறைய ஸ்கூல்ஸ் இப்படியும் இருக்கு, எல்லாத்தையுமே நீங்க ஒப்பிட்டு ஒன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு கோட்டும் மேபி நீங்க நினைக்கலாம், சொல்லலாம். ஆனா எல்லாமே அப்படிதான் இருக்கு, எல்லாமே வீணா போயிருக்குன்னு யாரும் இங்க சொல்லல. பட் இந்த ஒண்ணு இருக்குல்ல, ஒன்னே ஒண்ணு அந்த சொல்லுவாங்க, எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, நல்ல பேர் சம்பாதிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், கெட்ட பேரை ஈஸியா சம்பாரிச்சிட முடியும் அப்படின்னு அது எப்பவுமே சொல்லுவாங்க. உண்மை இல்ல, நீங்க நல்ல பேர், நிறைய ஸ்கூல் நல்லா இருக்கு இருக்கலாம், ஒரு கெட்ட பேருங்கிறது அசால்ட்டா வந்துருச்சா இல்லையா?
வந்துருச்சா இல்லையா? ஒண்ணு நடந்துச்சு, இப்ப மொத்தமா பிளாக் ஆகுது. அப்ப ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிறைய சேர்க்கை கம்மியாகுதுன்னா ஏன் ஆகுது? இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான். விழுது, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னா பெருசா பேச போறது இல்லை, பாத்துங்க ஏதாவது குழந்தைங்க இருந்துட போதுங்க அப்படின்னு. பட் உயிரே போயிருச்சுல. இது இன்னும் எந்த அளவுக்கு கவனம் எடுத்துட்டு போயிட்டு செய்வாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அரசு பள்ளிகள் எல்லாத்தையும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய வேண்டுகோளா வைக்கிறாங்க. அதுவும் இந்த எலெக்ஷன் டைம்ல கேம்பெயின்ஸ், மாநாடு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் கோடி கணக்குல செலவு பண்றாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க அரசு பள்ளிகளுக்கு இதெல்லாம் பண்ணுங்கன்ட்டு அந்த கோடி ரூபா நீங்க செலவு பண்ண வேண்டாம். இந்த மாதிரி அரசு மருத்துவமனையா, அரசு பள்ளியா, அரசு சார்ந்த எந்த துறையா இருந்தாலும் சரி, இந்த 1.5 கோடி ரூபாய்க்கு நான் உன் டிஸ்ட்ரிக்ட்ல மாநாடு நடத்துறேன், ஒரு 2 கோடிக்கு நடத்துறேன், ஒரு 3 கோடி நான் இன்வெஸ்ட் பண்ணி நடத்துறேன்னா அதெல்லாம் வேண்டாம், தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அந்த அமௌண்ட்டை அவ்வளோ செலவு பண்ணி நீங்க அவ்வளோ எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு போங்க. திரும்பவும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். கரெக்டா போற காலமா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் மாநாட்டுக்கு பதில் இதெல்லாம் செஞ்சிருக்கோம். ஒரு அப்படியே ஒரு ரேலி வாங்க, ஏங்க நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, உங்க டிஸ்ட்ரிக்ட் சூப்பரா ஆயிடுச்சு, அதெல்லாம் பிரச்சனை இல்லையா, ரோடு நல்லா இருக்கா, அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. மக்களுக்கு வேற என்ன தேவை? நீங்க கொடுக்குற அமௌண்ட்டா, லைக் நீங்க கூட்டிட்டு போற அமௌண்ட்டா, இல்ல கொடுக்குற பிரியாணியா, இல்ல டான்ஸா, வாட்? இதுக்கு மேல நத்திங் டு சே. என்ன இத நியூஸை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.